பாணர்களை நமது விருந்தினர் மாளிகையில் தங்க வையுங்கள். சேர வீரனை பாதுகாப்பாக சேரநாட்டு எல்லையில் விட்டு விடுங்கள். போரில் பார்த்து கொள்ளலாம் என்றான். பறம்பு வீரர்கள் சேர வீரனை இழுத்துச் சென்றதும் இந்த முயற்சி தோல்வி அடைந்தது தெரிந்ததும் சேரன் படைகளை நகர்த்துவான். அங்கிருக்கும் வைகலானுக்கு முத்திரமலையையும் புலிகரடையும் பாதுகாக்க உதவி தேவைப்படும். வைகலானிடம் ஒருவர் செல்லுங்கள் என பாரி கூற, நான் போகிறேன் என்றான் நிலவன். நீ அவசரப்படுவாய். இல்லை, பொறுமையை கடைபிடிப்பேன் என்றான் நிலவன். என்னை தோற்கடிக்கும் திறன் வருகையில் நீ செல்லலாம். நிலவன் ஆதிரையனுடைய தோழியின் மகன். சிறு வயதிலிருந்தே பாரியின் மாளிகையிலேயே உண்டு உறங்கி வளர்ந்தவன். பறம்பில் சிறுவர்கள் 10 அகவைகள் நிறைவடைந்ததும் குலக்கல்வியும் வீரக்கலைகளையும் கற்பதற்காக 3 ஆண்டுகள் காடுகளினுள் பயணிப்பது வழக்கம். அவ்வாறு நிலவன் செல்கையில் பாரியும் தன்னுடன் வரவேண்டும் என்று அழுததைக் கண்டு பறம்பே சிரித்தது. பாரி அவனுக்காக இரண்டாம் முறையாக பறம்பறிய சென்றுவிட்டு சில நாட்களுக்கு பின் திரும்பி வந்தான். பறம்பறிந்து வந்த பின்னரோ அடிக்கடி பயிற்சியில் பயன்படுத்தும் 4 மரவாட்களை ஏந்தி கொண்டு என்னை தோற்கடி பார்க்கலாம் என்று பாரியிடம் சண்டையிட அலைவான். பறம்பின் ஒவ்வொரு இடத்திற்கும் அனுப்பி அவனுக்கு பயிற்சி அளித்து வந்தான் பாரி. உன்னை தோற்கடிப்பது எனக்கு எளிது என்று பாரியின் அருகில் வந்த நிலவன் பாரியை இறுக தழுவி கொண்டான். விடு என்னை என்று பாரி அவனை விலக்க முற்பட வாரியன், முடியன் அனைவரும் வாய்விட்டு சிரித்தனர். பாரியின் பின்புறம் இரு கைகளையும் கோர்த்து பாரியின் நெஞ்சில் முகத்தை புதைத்து கொண்ட நிலவன் இறுகி பிடித்த பிடியை தளர விடவில்லை. சில நொடிகள் போராடிய பாரி, சரி விடு, நீயே சென்று வருவாய் என்று கூறிய பின்னரே களிப்புடன் பிடியை விடுத்தான். வாரியனும், நிலவன் போகட்டும், முடியன் கொற்றவை குருதியாட்டு சடங்குக்கு தேவைப்படுவான் என்றவர், ஆனால் நீ வைகலானின் சொற்படி கேட்காவிட்டால் திரும்ப வரவேண்டும் என்றார். உன்னையும் கட்டிப்பிடித்து கொள்ளட்டுமா கிழவா என்று நிலவன் கைகளை விரித்து கொண்டு வாரியனை நோக்கி செல்ல, வேண்டாம் என கூறிவிட்டு வாரியன் ஓட பாரி முடியனுடன் மாளிகையில் இருந்த பறம்பு வீரர்கள் அனைவரும் வாய்விட்டு சிரித்தனர். சற்று முன் பதட்டத்தால் உறைந்திருந்த மாளிகை இப்போது சிரிப்பால் உருகி கொண்டிருந்தது. சரி, ஒளியனையும் அழைத்து கொண்டு வேகமாகச் செல் என பாரி கூற நிலவன் தலையசைத்துவிட்டு வெளியேறினான். அடுத்த தலைமுறையின் சிறந்த வீரன். நான் வாளை உருவ முயற்சித்த நேரத்தில் தன் உடலையே ஆயுதமாய் மாற்றிக்கொண்டான் என்றான் முடியன்.